ஒருத்தரோட ஜாதகத்தில் simmam உம் சிம்மாதிபதி வலுப்பெற்று குருவோட பார்வையில் இருந்தால் ஆளுமை திறன் இருக்கக்கூடிய அரசு வேலை கிடைச்சிரும். அதிகாரமும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னா மேஷ வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் மேச வீடும் குருவோட பார்வையில் இருந்தால் அவங்களுக்கு அதிகாரமும் ஆளுமையும் ரெண்டு சேர்த்து கிடைக்கும். வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இன்றைக்கி அற்புதமான உதாரண ஆய்வு ஜாதகத்தை பார்க்க போகிறோம். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறாங்க. அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு பல நபர்கள் கமெண்ட் மூலமாக, லைவ் மூலமாக கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. அரசு வேலை கிடைக்கணும்னா எப்படிப்பட்ட கிரக இணைவுகள், பாவம் வலுவாக இருக்கணும்னு பார்க்க போகிறோம். இவங்களை பொறுத்த வரைக்கும் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறாங்க. இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். அவங்க பிறந்த தேதி 4/5/1996 இரவு 7:28க்கு பிறந்திருக்கிறாங்க. பிறந்த ஊர் விழுப்புரம். இவங்க பிறக்கும் பொழுது சனி மகாதிசை 16 வருடம் 8 மாதங்கள் 3 தினம் இருப்பு. ராசி அம்சத்தை சொல்கிறேன் பார்த்துக்குங்க. மேசத்தில் செவ்வாய் சூரியன், ரிஷபத்தில் புதன் வக்ரம், mithunam த்தில் சுக்கிரன், kanni யில் ராகு, விருச்சிக லக்கணம், விருச்சிக ராசி, விருச்சிகத்தில் சந்திரன் லக்கணம், dhanusu இல் குரு, meenam த்தில் சனி கேது. நவாம்ச கட்டத்தை சொல்கிறேன் பாருங்கள். mithunam த்தில் செவ்வாய், kadagam த்தில் ராகு, simmam த்தில் லக்னம் மற்றும் சந்திரன், kanni யில் சனி, thulam த்தில் சூரியன் சுக்கிரன், viruchigam த்தில் குரு, magaram த்தில் கேது, kumbham த்தில் புதன் வக்கரம். இவங்களை பொறுத்த வரைக்கும் தற்போது நடக்கக்கூடிய திசைன்னு பார்த்தீங்கன்னா புதன் தசை நடந்துட்டு இருக்குது 2013 இருந்து. தற்போது நடக்கக்கூடிய திசைன்னு பார்த்துட்டிங்கன்னா 2013 இருந்து புதன் மகா தசை நடந்துட்டு இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உயர்ந்த அதிகாரியை வேலை செய்கிறாங்க. இது பெண்ணுடைய ஜாதகம். அவங்க பிறக்கும் பொழுது கிருஷ்ணபட்ச துவிதிகை திதி அன்றைக்கு பிறந்திருக்காங்க. அதாவது பௌர்ணமிக்கு அடுத்து இரண்டாவது நாள் பிறந்திருக்காங்க. அப்போ முழு பௌர்ணமிக்கு அருகாமையில் தான் பிறந்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்குங்க. அனுச நட்சத்திரம் 1ஆம் பாதம் விருச்சிக ராசியில் பிறந்திருக்காங்க, விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருக்காங்க. இவங்க ஜாதகத்தை நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தோம்னா உதாரண ஜாதகத்தை பார்க்கும்போது பல பேர்த்துக்கும் தெளிவு கிடைக்கும். மேசத்தின் அதிபதி செவ்வாய், ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன், mithunam த்தின் அதிபதி புதன், கடகத்தின் அதிபதி சந்திரன், சிம்மத்தின் அதிபதி சூரியன், kanni யின் அதிபதி புதன், துலாத்தின் அதிபதி சுக்கிரன், viruchigam த்தின் அதிபதி செவ்வாய், dhanusu இன் அதிபதி குரு, மகரத்தின் அதிபதி சனி, kumbham த்தின் அதிபதி சனி, meenam த்தின் அதிபதி குரு. ஒரு அரசாங்க வேலை வாங்கணும்னா என்னென்ன கிரக அமைப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குன்னா, ஜோதிடத்தோட நாயகன் சூரியன். சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகம் சுற்றிட்டு இருக்கு. அப்போ ஒருத்தருக்கு சூரியன் வலுவாக இருக்க வேண்டும். சூரியன் தான் முதன்மையான அரசு கிரகம், ஆளுமை. செவ்வாய் அதிகாரம். அப்போ ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ராஜ கிரகம் சூரியன் செவ்வாய் தான் அரசு கிரகம். இந்த சூரியன் செவ்வாய் வலுத்திருந்து யாருக்கு simmam சிம்மாதிபதி வலுத்திருக்குதோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அரசு வேலையில் கண்டிப்பாக இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க. mesham simmam இரு வீட்டு அதிபதிகளான மேஷத்துடைய அதிபதி செவ்வாய், சிம்மத்தோட அதிபதி சூரியன். mesham simmam இரு வீட்டு அதிபதிகளான சூரியன் செவ்வாய் வலுப்பெற்று அவங்கள பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையிலிருந்து simmam சிம்மாதிபதி குருவோட பார்வையிலிருந்து சந்திரனுக்கு கேந்திரத்திலேயோ லக்ன கேந்திரத்திலேயோ சூரியன் இருந்தால் பரிபூரணமாக அவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். கேந்திரம்னா என்ன அப்படின்னா, லக்னத்திற்கு 1 4 7 10ஆம் இடம் கேந்திரம். ராசின்னு சொல்லப்படக்கூடிய சந்திரனுக்கு 1 4 7 10ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் அந்த சூரியனை குரு தொடர்பு கொள்ளும் பொழுது இயற்கை சுபராக குரு இருக்கிறனால அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது இந்த பெண்ணோட ஜாதகத்தை பாருங்கள். சிம்ம வீடு அங்கே இருக்குது. குருவுக்கு பார்வை 5 7 9. அப்போ குருவுடைய 5 பார்வை என்ன பார்க்குறோம்? 1 2 3 4 5. குரு தன்னோட 5வது பார்வையினால் மேஷ வீட்டை பார்க்குறார். அங்கே சூரியன் செவ்வாய் வலு பெற்று இருக்காங்க. சரி, இந்த குருவுக்கு பார்வை 7வது பார்வை 9வது பார்வை 1 2 3 4 5 6 7 8 9 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ என்னது? mesham simmam இரு வீட்டு அதிபதிகளான மேசத்தோட அதிபதி செவ்வாய், சிம்மத்தோட அதிபதி சூரியன். ரெண்டு பேருமே ஒரே இடத்துல இருக்கிறாங்க. நட்பு கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சந்திரன், குரு இவங்கெல்லாம் ஒரு அணியை சேர்ந்தவங்களாக இருக்கிறனால, வெளிச்சத்தை உமிழக்கூடிய கிரகங்களாக இருக்கிறனால மனிதனுக்கு நன்மை தரக்கூடிய கிரகமாக சொல்லியிருக்காங்க. சூரியன் ஒரு வெளிச்சமான கிரகம். சூரியனோட வெளிச்சத்தை வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய இன்னொரு கிரகம் சந்திரன். நெருப்புக்கோள் செவ்வாய். இந்த மூணு பேர்த்தோட வெளிச்சத்தையும் பிரதிபலிக்கக்கூடிய பெருத்த உருவமாக இருக்கக்கூடிய வாயு கிரகமாக இருக்கக்கூடிய கண்ணாடியாக இருக்கக்கூடிய கிரகம் தான் குரு. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் ஏன் இயற்கை சுவராக சொல்கிறோம் பார்த்துட்டிங்கன்னா, சூரியன் வெளிச்சம், சந்திரன் வெளிச்சம், செவ்வாய் நெருப்புக்கோள், இந்த மூன்று பேர்த்தோட வெளிச்சத்தையும் வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய கண்ணாடியாக இருக்கிறனால தான் குருவை இயற்கை சுபராக நம்ம சொல்கிறோம். குருவை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபராக இருந்து ஆட்சி பெற்று பங்கம் இல்லாமல், பழுது இல்லாமல், பாவ கிரகத்தோட தொடர்பும் இல்லாமல் தனித்த ஆட்சியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எந்த பாவத்தை பார்த்தாலும் சரி, எந்த கிரகத்தை பார்த்தாலும் சரி வலிமையை சேர்ப்பார். அப்போ அதன் அடிப்படையில் இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் குருவை பொறுத்த வரைக்கும் ஆட்சியாக இருக்கிறார். இப்போ இந்த வீட்டோட அதிபதி குரு. குரு ஆட்சியாக இருந்து பங்கம் இல்லாமல், பழுது இல்லாமல், எந்த ஒரு பாவ கிரகத்துடைய தொடர்பு இல்லை. சனியுடைய பார்வை பார்த்துட்டிங்கன்னா 10வது பார்வையாக இருந்தாலும் கூட சனி இருக்கக்கூடிய டிகிரி 9 டிகிரி. சனி 10வது பார்வைனா குருவை பார்த்தாலும் கூட 23ல் 9 கழிச்சிங்கன்னா மீதி 14 டிகிரி தள்ளி வரும். 13 டிகிரிக்குள்ளே இருந்தால் மட்டுமே ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தினால் தாக்கத்துக்கு உட்படும் பொழுது பாதிக்கும். ஏன்னா ஒரு நட்சத்திரத்துடைய பாத தூரங்கிறது 13.20 டிகிரி, குரு இருக்கிறது 23.57 டிகிரி. இதை இதோட கழிக்கும் பொழுது 14 டிகிரி தள்ளி தான் இருக்கிறதுனால சனியோட தாக்கத்தினால் குரு பாதிக்கப்படலை. அப்போ பங்கம் இல்லாமல், பழுது இல்லாமல், பாவ கிரகத்தோட தொடர்பு இல்லாமல் ஆட்சி பெற்ற தனியாக இருக்கக்கூடிய குரு பொறுத்த வரைக்கும் 100% வலுவாக இருப்பார். 100% வலுவாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எங்கே பார்க்குறார்? குரு தன்னுடைய 5ஆம் பார்வையினால் மேஷ வீட்டையும் தன்னோட 9ஆம் பார்வையினால் சிம்ம வீட்டையும் பார்த்து mesham simmam இரு வீட்டு அதிபதிகளான செவ்வாய் மேஷத்தோட அதிபதி, சிம்மத்தோட அதிபதி சூரியன், இரண்டும் வலுவாக இருந்து இந்த பெண்ணும் சந்திர அதியோகத்தில் பிறந்திருக்காங்க. சந்திர அதியோகம்னா என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, சந்திரன் எங்கே இருக்குதோ அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி கருகாமையில் முன் பின் 5 நாட்களை பிறக்கும் பொழுது அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் பூரணத்துவமாக அதீதமான முறையில் கதிர் வச்சு பூமிக்கு கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறனால அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஒளிக்கற்றைகள் மூலியமா 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடத்தை தொடர்பு கொள்வார். அப்போ சந்திரனை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி கருகாமையில் துவிதிகை திதி அன்னைக்கு கிருஷ்ணபட்ச துவிதிகை திதியாக இருந்தாலும் கூட பௌர்ணமியிலிருந்து 2வது நாள் பிறந்திருக்கு. அப்போ அந்த சந்திரன் சந்திர அதியோகத்தில் இருந்து நீச்சமாக இருந்தாலும் சந்திர அதியோகத்தில் இருக்கும்போது நீச்சம் எடுத்துக்கூடாது. அப்போ சந்திரனை பொறுத்த வரைக்கும் சந்திர அதியோகத்தில் அந்த பெண் பிறந்து அந்த சந்திரனோட ஒளி 6ஆம் இடத்திற்கு, 7ஆம் இடத்துக்கு, 8ஆம் இடத்துக்கு ஒளிச்சதிரா விழுகும். அப்போ 6, 7, 8ஆம் இடத்துக்கு ஒளிச்சதிரா சந்திரனுடைய கதிர்வீச்சுக்கள் விழுகும் பொழுது அந்த இடத்துல சூரியன் இருந்தால் மீண்டும் சூரியன் வலிமை அடையும். ஏற்கனவே குருவுடைய பார்வையில் சூரியன் வலிமையாக இருக்கிறார். இப்போ சந்திரனுடைய தொடர்பும் கிடைக்கும் பொழுது சந்திரன் செவ்வாயை பார்த்தா சந்திர மங்கள யோகம், சூரியனை பொறுத்த வரைக்கும் சந்திரனுக்கு 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல இருந்தால் சந்திர அதியோகத்தில் சூரியன் இருக்கிறனால சூரியன் ரொம்ப வலுவாக இருக்கிறார். அப்போ இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் simmam சிம்மாதிபதி வலுப்பெற்று சூரியன் உச்சமாக இருந்து ஆட்சி பெற்ற செவ்வாய் வீட்டில் அமர்ந்து குருவுடைய பார்வையில் இருந்த ஒரு காரணத்தினால அற்புதமான முறையில் அரசு வேலையில் உயர்ந்த வேலை கிடைச்சி உயர்ந்த அதிகாரியாக இருக்கிறாங்க. குறிப்பாக அந்த பெண்ணோட ஜாதகத்தை பாருங்கள், புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. அப்போ புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனைனா தம் தம் வீடுகளில் ஆட்சியாக இருக்கிறது சமம். பார்த்துட்டீங்கன்னா இந்த வீட்டோட அதிபதி சுக்கிரன், இந்த வீட்டோட அதிபதி புதன். அப்போது புதனும் சுக்கிரனும் மாறி மாறி அமர்ந்தா இந்த இரண்டு கிரகங்களும் ஆட்சியாக இருக்கிறதா கற்பனை பண்ணி பார்த்துங்க. இந்த பொண்ணுக்கு புதன் தசை தொடங்கின ஆண்டு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக 7/1/2013 அன்று தொடங்குச்சு. அப்போ புதன் தசை தொடங்கின உடனேயே மேலும் படித்தாங்க, உயர்ந்த பதவியை விரும்பினாங்க. இப்போ இந்த பொண்ணுக்கு 27 வயசு தான் ஆகுது. சிறு வயதிலேயே 24 வயதிலேயே இந்த பொண்ணுக்கு அரச பதவி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கிடச்சிருச்சு. அப்போ ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் தான் ஆளுமையை கொடுக்கக்கூடிய கிரகம், செவ்வாய் அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த சூரியன் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மேசத்தின் அதிபதி செவ்வாய் அதிகார கிரகம், சிம்மத்தின் அதிபதி சூரியன் ஆளுமை தரக்கூடிய கிரகம். அப்போ சூரியன் செவ்வாய் ஒருத்தரோட ஜாதகத்தில் வலுப்பெற்று simmam சிம்மாதிபதிக்கு குருவுடைய பார்வை கிடைத்து அந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் சந்திர கேந்திரம் லக்ன கேந்திரத்தில் இருந்தால் அவங்கள பொறுத்த வரைக்கும் சூரியன் வலுத்து இருக்கிறதுனா அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தை நீங்களே ஆய்வு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும். குறிப்பாக சந்திர தேவத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ சந்திரனுக்கு 6, 7, 8ஆம் இடத்துல சூரியன் கண்டிப்பாக இருப்பார். அதான் சந்திர தேவன் பேர். அந்த இடத்துல சுபர்கள் மட்டுமே இருந்தால் மீண்டும் சூரியனுக்கு வலி சேர்க்கிற ஒரு காரணத்தினால அரசு துறையில் அரசு பதவிக்கு போய் உயர்ந்த அதிகாரிகளாக இருப்பாங்க. அரசியல்வாதியாக இருக்குன்னாலும் ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் mesham simmam இரு வீட்டு அதிபதிகளான சூரியன் செவ்வாய் வலுப்பெற்று simmam சிம்மாதிபதிக்கு குருவுடைய பார்வை அல்லது சுக்கிரனுடைய தொடர்பு கிடைச்சு அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் சந்திர கேந்திரத்திலேயோ லக்கண கேந்திரத்திலேயோ 1, 4, 7, 10ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் வலுப்பெற்று இருந்து நீங்கள் பௌர்ணமிக்கு அருகாமையில் பிறந்தால் அரசியல்வாதியாக இருப்பீங்க. ஒருத்தரோட ஜாதகத்தில் சிம்மமும் சிம்மாதிபதி வலுப்பெற்று குருவுடைய பார்வையில் இருந்தால் ஆளுமை திறன் இருக்கக்கூடிய அரசு வேலை கிடைச்சிரும். அதிகாரமும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னா மேஷ வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் மேச வீடும் குருவோட பார்வையில் இருந்தால் அவங்களுக்கு அதிகாரமும் ஆளுமையும் ரெண்டு சேர்த்து கிடைக்கும். இந்த பெண்ணோட ஜாதகத்தை பாருங்க, குரு ஆட்சி பெற்றிருக்கிறார், பங்கம் இல்லாமல் பழுது இல்லாமல் பாவ கிரகத்தோட சேர்க்கையோ தொடர்போ இல்லாமல் சனியோட பார்வையில் இருந்தாலும் கூட 14 டிகிரி தள்ளி இருக்கிறனால சனியோட பார்வை அங்கே எடுபடாது. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் பங்கம் இல்லாமல் பழுது இல்லாமல் பாவ கிரகத்தோட சேர்க்கை தொடர்பு இல்லாமல் அந்த குரு ஆட்சி பெற்று தன்னோட 5ஆம் பார்வையினால் மேச வீட்டையும் மேஷ வீட்டு அதிபதி இருக்கக்கூடிய செவ்வாயும் பார்க்கிறார். குரு தன்னோட 9ஆம் பார்வையினால் சிம்ம வீட்டையும் பார்க்கிறார். சிம்ம வீட்டு அதிபதி இருக்கக்கூடிய சூரியனையும் பார்த்ததுனால தான் அரசு துறையில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக உயர்ந்த பதவியில் போய் உட்காந்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த ஒரு ஆய்வு ஜாதகத்தில் பார்க்கலாங்க. வணக்கம்.